வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் வாஸ்து பாலச்சந்திரன். ஒரே ராசியில் பிறந்த இருவர் திருமணம் செய்து கொள்ளலாமா? இது ஒரு வாடிக்கையாளரின் கேள்வி. ஒரே ராசியில் பிறந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளும்போது சில நேரங்களில் பெரிய சிக்கல்களும் ஏற்படும். காரணம், ஒரே ராசியில் பிறந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளும்போது அவர்களுக்கு ஒரே நேரத்தில் ஏழரை சனி அஷ்டம சனி வரும். ஒரு திருமணம் இந்த மாதமே நடக்குது, அந்த காலகட்டத்தில் அவர்கள் இருவருக்கும் ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கக்கூடாது. அதற்கடுத்து திருமணம் முடிந்து ஒரு இரண்டு ஆளு இரண்டு ஆண்டுகள் ஒரு ஐந்து ஆண்டுகளுக்குள் ஏழரை சனி வராமல் இருப்பதும் சிறப்பு. ஒரு ஏழு வருடம் பத்து வருடம் கழித்து ஏழரை சனி அஷ்டம சனி வரும்போது அவர்களுக்கு பெரிதாக பாதிப்பு இருக்காது. எனவே ஒரே ராசியில் பிறந்தவர்கள் திருமணம் செய்து கொள்ளும்போது அவர்களுக்கு திருமணம் முடிந்த காலங்களிலோ அல்லது திருமணம் முடிந்த பிறகோ ஏழரை சனி அஷ்டம சனி வராமல் இருப்பது சிறப்பு. அதே போல ஒரே ராசியில் பிறந்தவர்களும் ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் திருமணம் செய்து கொள்ளும்போது அவர்களுக்கு ரஜ்ஜு பொருத்தம் இருக்காது, மாங்கல்ய பொருத்தம். அதாவது ரஜ்ஜு பொருத்தம் என்பது மாங்கல்ய பொருத்தம். மாங்கல்ய பொருத்தம் இல்லாத போதும் திருமணம் பண்ணக்கூடாது. நன்றி, வாழ்க வளமுடன்.